தாண்டிக்குடியில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் 157 பயனாளிகளுக்கு ரூபாய் 9.69 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தால் புதன்கிழமை மாலை 4 மணி அளவில் வெளியிடப்பட்ட தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் தாண்டிக்குடி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் தலைமையை வகித்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு 157 பயனாளிகளுக்கு ரூபாய் 9.69 லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகளை வழங்கினார். முகாமில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, சுகாதாரத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உட்பட பல்வேறு கோரிக்கை தொடர்பான பொதுமக்கள் அளித்த மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் அவர்கள் பேசியதாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளுக்கு நிறைவேற்றும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளுக்கு சிரமமின்றி தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற மக்கள் தொடர்பு முகாம் ஒவ்வொரு கிராமப்புறம் பகுதியிலும் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்படும். முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி பள்ளீர் என மக்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்திடும் பொருட்டு அவர்களின் இருப்பிடத்திற்கு சென்று கணக்கெடுக்கும் பணி மற்றும் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் சாதி சான்றிதழ்கள், வருமான சான்றிதழ்கள், வாக்காளர் அடையாள அட்டை, வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, நலவாரிய அட்டை, வீட்டுமனை பட்டா ஆகியவற்றை வழங்கப்பட்டது. மேலும் வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இம்முகாமில் 14 பயனாளிகளுக்கு பழங்குடியினர் சாதி சான்றிதழ்கள், 4 பயனாளிகளுக்கு நத்தம் பட்டா மாறுதல், 4 பயனாளிகளுக்கு பட்டா மாறுதல், 31 பயனாளிகளுக்கு நத்தம் பட்டா நகல், 27 பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை, 2 பயனாளிகளுக்கு பிறப்பு சான்றிதழ், 33 பயனாளிகளுக்கு நலவாரிய அட்டை, 3 பயனாளிகளுக்கு தையல் இயந்திரம், ரூபாய் 19,500 மதிப்பீட்டில் 6 பயனாளிகளுக்கு இயற்கை மரணம் நிவாரணம், ரூபாய் 1.32 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகை, ரூபாய் 10,000 மதிப்பீட்டில் ஒரு பயனாளிக்கு கல்வி உதவித்தொகை, ரூபாய் 2,500 மதிப்பீட்டில் 10 பயனாளிகளுக்கு குடும்ப அட்டை நகல், 3 பயனாளிகளுக்கு தோட்டக்கலை இயக்க திட்ட மானியம் ரூபாய் 35,000 மதிப்பீட்டில் 5 பயனாளிகளுக்கு வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் கீழ் ரூபாய் 2.70 லட்சம் மதிப்பீட்டில் 13 பயனாளிகளுக்கு மக்கள் மேம்பாடு திட்டம் கடன் உதவி ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் என மொத்தம் 157 பயனாளிகளுக்கு ரூபாய் 9.69 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அரசின் திட்டங்களை அறிந்து நல்ல முறையில் பயன்படுத்தி பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசினார். இம்முகாமில் கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் மரு ராஜா, கொடைக்கானல் வருவாய் கோட்டாட்சியர் சிவராமன், இணை இயக்குநர் பழனி, சுகாதாரத்துறை மாவட்ட வழங்கல் அலுவலர் ஜெயசித்ரா, மாவட்ட சமூக நல அலுவலர் புஷ்பகலா, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி பூங்கொடி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சத்யநாராயணன், வாழ்ந்து காட்டும் திட்ட மாவட்ட செயல் அலுவலர் சுதா தேவி, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திருமதி முருகேஸ்வரி, கொடைக்கானல் வட்டாட்சியர் கார்த்திகேயன், தாண்டிக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் உள்ளிட்ட பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.